தவெக பின்னணியில் பாஜக உள்ளதாக போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ்.எஸ்.சிவசங்கர் தெரிவித்துள்ளார். வன்முறையை தூண்டும் விதமாக ஆதவ் அர்ஜுனா பதிவிட்டதற்கு பாஜக எதிர்ப்பு தெரிவிக்காத போதே அவர்கள் தவெக பின்னணியில் இருப்பது உறுதியாகிறது என அவர் தெரிவித்துள்ளார்.
அந்த கட்சியினுடைய முக்கிய நிர்வாகியாக அறியப்படுகிறவர் ஒரு ட்வீட்டை நள்ளிரவு நேரத்தில் வெளியிடுகிறார். நேபாளத்தில் லடாக்கில் ஏற்பட்டது போல புரட்சி வெடிக்க வேண்டும் என்று சொல்கிறார். பொதுவெளியிலே பொதுமக்களுக்கான கருத்தை வெளியிடுகிறவர்கள் போது பாஜக அவர்களை அர்பன் நக்சல்கள் என்று சொல்வது வழக்கம். ஆனால் இன்றைக்கு ஒரு நபர் நேபாளத்திலே லடாக்கிலே ஏற்பட்டது போல் புரட்சி வெடிக்க வேண்டும் என்று சொல்கிறார். அந்த நபர் மீது எந்த கருத்தையும் சொல்லாமல் பாஜக இருக்கிறது என்றால் பாஜக அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறது, பின்னணியில் இருக்கிறது என்பதுதான் இதன் மூலம் தெரிய வருகிறது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.